அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டெல்லியில் எடப்பாடிக்கு எதிராக வெடித்த மோதல். எடப்பாடிக்கு இணையான பதவியை ஓபிஎஸ்க்கு வழங்க வேண்டும். டெல்லியில் அமித்ஷா தலைமையில் என்டிஏ கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மேலும் தமிழகம், கேரளா, புதுவையில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டமும் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட அண்ணாமலை மற்றும் பாஜகவின் மூத்த தலைவர்கள் பல பேர், எடப்பாடி பழனிசாமியை நம்பி இந்த தேர்தலில் நாம் களம் இறங்கினால் தோல்விதான் மிஞ்சும். எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்கள் நினைப்பது போன்ற செல்வாக்கு எதுவும் இல்லை. மேலும் என்டிஏ கூட்டணியில் இருந்த ஒரு சில கட்சிகளே கூட எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் செயல்பட மாட்டோம், அவருக்காக எதற்காக நாங்கள் வேலை செய்ய வேண்டும் என்ற தோணியில் வெளியேறிவிட்டார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமியை நம்புவது வீண் வேலை என கூறியிருக்கிறார்கள். மேலும் அதிமுகவிலிருந்து தொடர்ந்து வெளியேறி திமுகவிலும் மாற்றுக் கட்சிக்கும் பல தலைவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். எஞ்சி இருப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டுமே. ஏற்கனவே சசிகலா, ttv Dinakaran, OPS போன்றவர்களும் தனித்து செயல்பட்டு வருகிறார்கள். ஓபிஎஸும் தற்பொழுது தனி கட்சியை தொடங்கப் போவதாக அறிவித்திருக்கிறார். இப்படி ஓபிஎஸும் தனி கட்சியை அறிவித்து வேறு கூட்டணிக்கு சென்றுவிட்டால் நாம் தென் தமிழகத்தில் வெற்றி பெறவே முடியாது. ttv தினகரன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரையில் என்டிஏ கூட்டணியில் இடம்பெறவே மாட்டேன் என அறிவித்து விட்டார். அவர் விஜயோடு கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார். மேலும் திமுகவிற்கு சென்றாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்துதான் அமித்ஷா ஓபிஎஸ்ஐ பேச்சுவார்த்தை நடத்த அழைத்ததாக கூறப்பட்டது. ஓபிஎஸும் இதற்கு காத்திருந்தார் போன்று அவரும் அவரது மகனும் டெல்லிக்கு கிளம்பி சென்றார்கள். இருபது நிமிடம் இந்த ஆலோசனை நடைபெற்றது. இதற்கு முன்பாக J P Nadda, P L Santhosh, Baijayant Panda போன்றவர்களோடு ஆலோசனை நடத்தியிருந்ததாக கூறப்பட்டது. அமித்ஷாவுடனான சந்திப்பின் பொழுது P L Santhosh, J P Nadda போன்றவர்கள் இருந்தார்கள். சுமார் இருபது நிமிடம் இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அப்பொழுது ஓபிஎஸ் அவர்கள், நான் இதுவரையிலும் அதிமுகவில் இணைக்கப்படுவேன் என்ற நம்பிக்கையில்தான் தனி கட்சியையே தொடங்காமல் இருந்தேன். ஆனால் தற்பொழுது அதற்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்று தெரிந்துவிட்டது. இனிமேலும் நான் அமைதி காத்துக் கொண்டிருந்தால் என்னை நம்பியவர்கள், இதுகாரம் என்னோடு பயணித்தவர்கள் அனைவரும் என்னை விட்டு வெளியேறி விடுவார்கள். மேலும் நாங்கள் தனி கட்சியை தொடங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என அமித்ஷாவிடம் அவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. அமித்ஷா அவர்களோ, நீங்கள் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவையும் எடுத்துவிட வேண்டாம், உங்களுக்கு தேவையானது கிடைக்கும், நீங்கள் அமைதியாக இருங்கள், நீங்கள் தனி கட்சியை தொடங்கி திமுக தவெக கூட்டணி என்று சென்றுவிட வேண்டாம். மேலும் எடப்பாடி பழனிசாமியோடு இது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், மிக விரைவில் அதிமுகவில் உங்களை இணைப்பது எங்களது முதல் இலக்கு என கூறியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு ரவீந்திரநாத் குமார் அவர்களோ, நாங்கள் மூன்று ஆண்டுகளாக பாஜகவை நம்பித்தான் இத்தனை காலம் விரயம் செய்துவிட்டோம், ஆனால் இனிமேலும் அதை எப்படி நம்பிக்கொண்டிருக்கிறது? எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து எங்களை இணைக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். எங்களோடு பயணித்த பெங்களூர் புகழேந்தி, கூப்பா கிருஷ்ணன், J C D Prabhakar, Manoj Pandian போன்ற பல தலைவர்கள் வெளியேறிவிட்டார்கள். மேலும் இருப்பவர்களும் எங்களுக்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்து வருகிறார்கள். உங்களை நம்பி நாங்கள் இந்த கட்சிக்கு வந்தோம், எங்களுக்கு என்ன பயன்? பாஜகவை நம்பிக்கொண்டிருந்தால் நாம் நிற்கதியாக நிற்க வேண்டியதுதான். செங்கோட்டையனை அவரை நம்பி அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியை வளைக்க நினைத்தது. ஆனால் செங்கோட்டையன் சுதாரித்துக் கொண்டு வேறு கட்சிக்கு சென்று விட்டார். ஆனால் நீங்கள் மட்டும்தான் எந்த விதமான முடிவையும் எடுக்காமல் அமைதியாக இருந்து வருகிறீர்கள் என காட்டமாக எங்களிடம் பேசி வருகிறார்கள் என அவர் பேசியதாக கூறப்படுகிறது. இதன் பின்புதான் அமித்ஷா அவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பன்னெண்டு தொகுதிகளை ஒதுக்குகிறேன், அதிமுகவில் இணைப்போம், அதில் நம்பிக்கையாக இருங்கள். ஒருவேளை அதிமுகவில் இணைக்க சாத்தியப்படவில்லை என்றால் கண்டிப்பாக நீங்கள் தனி கட்சியை தொடங்கிக் கொள்ளலாம் இருக்கிறோம் என கூறியிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஓபிஎஸ் அவர்களோ, நான் அதிமுகவில் இணைவதாக இருந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான பதவி எனக்கு வேண்டும். மேலும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக நான் வெளியில் சென்று பிரச்சாரம் செய்ய முடியாது. ஏனெனில் எனக்கு எதிராக பொதுக்குழுவை கூட்டிய போது அப்பொழுது என் மீது வாட்டர் பாட்டில்களை தூக்கி வீசினார்கள், என்னை அவமானப்படுத்தினார்கள். அதுபோன்று என்னை அவமானப்படுத்தியவர்களை மீண்டும் நான் முதலமைச்சர் வேட்பாளர் என பிரச்சாரம் செய்தால் என் தொண்டர்களே என்னை மதிக்க மாட்டார்கள். எனவே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்பதில் எனக்கு மாற்று கருத்து இருக்கிறது, அதை பரிசீலியுங்கள் என கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் ttv Dinakaran, OPS, Annamalai என அனைவருமே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டாம் என தொடர்ந்து கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து அமித்ஷா அவர்கள் ஆலோசிப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் அதிமுகவினுடைய அவைத்தலைவரான தமிழ்மகன் உசேன் அவர்களுக்கும் வயது முதிர்வின் காரணமாக அவரால் செயல்பட முடியவில்லை. எனவே அவைத்தலைவர் பதவியை ஓபிஎஸ்க்கு கொடுக்கலாம் என எடப்பாடியின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி இது குறித்து முடிவெடுக்க தொடர்ந்து தயக்கம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.